அனைவருக்கு வணக்கம். Nee naan Kadhal promo. இந்த இடத்துல அபியும் ராகவும் இன்டர்வியூ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. எனக்கு தெரிந்த அபி வந்து நல்லபடியாக இந்த இன்டர்வியூ முடிப்பான்ட்டு அவன் மேலே எனக்கு நம்பிக்கை இருந்ததுன்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல எல்லாருமே வந்து அபிக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல முரளிகிருஷ்ணன் இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கலான்ட்டு எவ்வளோதான் பிளான் போட்டாலுமே வந்து ஏன் அது நடக்கவே மாட்டேங்குது, எல்லாமே ஃபெயிலியரே ஆகுதுன்றாங்க. இல்லை விடக்கூடாது, கண்டிப்பாக வந்து நாம் வந்து அபி அடைஞ்சே தீரணும். இவங்க ரெண்டு பேரையும் இப்படியே விட்டோம்னா இருக்க இருக்க ஒன்றாயிடுவாங்க. அப்புறம் நம்ம நினைக்கிற மாதிரி அபி கூட சந்தோஷமான ஒரு லைஃப்பை வாழ முடியாது. அபி நம்மளுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்ம அபியை அடைஞ்சே ஆகணுன்றாங்க. அபி யாருக்காகவும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், ஏன்னா நீ தான் என்னோட உலகம், நீ தான் எனக்கு எல்லாமே. அப்படி இருக்கும்போது நான் உன்னை விட்டு கொடுத்துட விட என்னன்றாங்க. கண்டிப்பாக நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்றாங்க. யார் என்ன சொன்னாலுமே சரின்றாங்க. உன்னை அடையிறதுக்காக என்னென்ன பிளான் போடணுமோ அதெல்லாம் பிளான் போட்டு அடைஞ்சாகன்ட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. உடனே சுந்தரி, நீ மனசுல மட்டும்தான் நினைக்கணும், என்னைக்குமே நீ அவளை அடைய முடியாது, என்னத்தை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. பின்னா இங்க பாரு, நீ மனசுல நினைக்கிற, ஆனா அந்த ராக உண்மையாவே வந்து அவன் மனசுல இடம் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவன் அவனை தூக்கிட்டு போயிட்டே இருக்கான். நீ இப்படியே நினைச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் நீ இப்படியே தான் இருந்தாகணும் அப்படின்ட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க, எனக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்லை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா, இருக்கிறத தானே சொல்லிட்டு இருக்கான்றாங்க. நீ இப்படி இருக்கிறதுனால ராகவும் அபியும் இன்னும் நெருங்கி இன்னும் சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்க, இப்படி இருக்காதுன்ட்டு கேட்டியா, இப்ப பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஒத்துமையா இருக்காங்கன்ட்டுவாங்க. இந்த இடத்துல ரொம்பவே கவலையில இருக்காங்க முரளிகிருஷ்ணா. கண்டிப்பா இந்த டைம் போடுற பிளான் நல்லபடியாக சக்சஸ் ஆகணும், நான் நினைச்சது நடக்கணும் அப்படின்ட்டு முரளிகிருஷ்ணா ஒரு பிளானோட இருக்காங்க. இந்த இடத்துல வந்து அபியும் ராகவும் ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் டக்குன்னு வந்து நம்ம டின்னருக்கு வெளியே போகலாமான்றாங்க. உடனே வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க அபி. என்னாச்சு, ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிட்டு இருக்கீங்க, சரி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஃபேமிலி கிட்டாலும் சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா டின்னருக்கு போறாங்க. பார்த்துட்டு முரளிகிருஷ்ணா ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.